அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. ஸோ ஒரு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணணும் அப்படின்னா வந்து மூணு விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆத்தென்டிகேட்டட் புக்ஸ், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிலபஸ், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். ஸோ இதை மூணுத்தையுமே அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரால் ஒரு ஆஸ்பிரண்டால் கண்டிப்பாக எக்ஸாம் வந்து என்ன பண்ண முடியும்னா கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி எதுக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புக்ஸ். ஓகே, என்ன படிக்கணும், எதை படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாமுக்கு ரொம்ப தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து புக்ஸ் தான். ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த புக்கு எதன் அடிப்படையில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிலபஸின் அடிப்படையில் இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த புக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுமையடையும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஆத்தென்டிகேட்டட் சோர்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்சிஆர்டி. ஓகேங்களா? ஸோ என்சிஆர்டி பேஸ் பண்ணியிருக்கணும், சிலபஸை பேஸ் பண்ணியிருக்கணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேஸ் பண்ணி இருக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கிளியர் பண்ணுறதுக்கான உங்களுக்கு ஒரு நல்ல மெத்தட். ஓகேங்களா? இதை பேஸ் பண்ணி என்சிஆர்டி பேஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேஸ் பண்ணி அதே மாதிரி சிலபஸை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ Muppadai Training Academy வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மத்திய அரசில் நீங்கள் எந்த எக்ஸாம் எழுதினாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு நீங்கள் படிக்கிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்னா இந்த புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் என்ன பண்ணி கொடுக்கணும்னா வந்து தேடித்தரும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிரத்யேகமாக நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய டீம் எல்லாரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எங்களுடைய டீமில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் ஒவ்வொரு எக்ஸ்பர்ட் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்கள பேஸ் பண்ணி அவங்கள வச்சு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so syllabus, previous year question, அதுக்கப்புறம் என்சிஆர்டி பேஸ் பண்ணி புக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்சி என்சிஆர்டி புக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸில் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்டாட்டிக் ஜிகே அப்படின்ற ஒரு புக் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டாட்டிக் ஜிகே புக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு தேவையான அதிக மதிப்பெண் பெறக்கூடிய முக்கியமான கண்டென்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் minimum five questions, maximum seven questions வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்டாட்டிக் ஜிகேல இருந்து தான் கேட்குறாங்க. என்ன சார் ஸ்டாட்டிக் ஜிகே அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நிலையானது, என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மாறவே மாறாது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாட்டிக் ஜிகே. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நிறைய கொஷின்ஸ் வந்து இதை பேஸ் பண்ணி தான் எடுக்கிறாங்க. ஸ்டாட்டிக் ஜிகே பேஸ் பண்ணி தான் கிட்டத்தட்ட வந்து அதில் ஒரு அறுபத்தஞ்சு டாபிக் இருக்குது. அந்த அறுபத்தஞ்சு டாப்பிக்கை மட்டும் நீங்கள் படித்தா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த செவன் கொஷின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செவன் கொஷின்ஸும் உங்களால் அட்டன் பண்ண முடியும். அந்த செவன் கொஷின்ஸு ஸ்டாட்டிக் ஜிகேல வருது. பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக எதனா வந்துச்சு அப்படின்னா ஸோ அதையும் நீங்கள் கூட சேர்த்து படிச்சிட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து மத்திய அரசாங்க தேர்வில் வந்து நீங்கள் நன்றா நன்றாக வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான மதிப்பெண்ணும் வந்து பெற முடியும். ஸோ அதற்காக வந்து ஸ்டாட்டிக் ஜிகே இங்கிலீஷ்லேயும் ரெடி பண்ணியிருக்கோம், தமிழ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தேர்வுக்காக ஸ்டாட்டிக் ஜிகே தமிழ் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து யாருமே வந்து வெளியிடல. ஸோ Muppadai Training Academy தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வெளியிடுறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டாட்டிக் ஜிகே இங்கிலீஷ் வந்து பார்த்துருவோம். ஸோ ஸ்டாட்டிக் ஜிகே இங்கிலீஷ் டோட்டலாக சொன்னால் எவ்வளோ டாபிக்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அறுபத்தஞ்சு டாபிக்ஸ் இருக்குது. ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வாங்கினோன்னா one twenty rupees plus courier charges வந்து பார்த்தீங்கன்னா thirty rupees, one fifty rupees வந்து வரும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து static G K Tamil. So static G K தமிழும் சேம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸோ எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சேம் ப்ரைஸ் தான் வரும். ஓகேங்களா? So same price one fifty rupees. So அதில் இங்கிலீஷில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் டாபிக்ஸ் இருக்குன்னா அதே சிக்ஸ்டி ஃபைவ் டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்கோம். ஸோ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மத்திய அரசு தேர்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வரும்ன்ட்டு வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த புத்தகம் தமிழில் வந்துருச்சு அப்படின்னா வந்து இந்த புத்தகம் இல்லாமல் நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும் ஸ்டாட்டிக் ஜிகே இப்போ எப்படி கவர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ தமிழில் வந்துருச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த புத்தகம் உங்களுக்கு வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதனுடைய விலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து one twenty rupees. So courier charges வந்து தேர்ட்டி ருபீஸ். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கவர் பேஜை பார்த்துட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இண்டெக்ஸை வந்து பார்த்துருவோம், என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், ஸ்டாட்டிக் ஜிகே இங்கிலீஷ். ஸோ என்னென்ன டாபிக்ஸ் கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து சிக்ஸ்டி ஃபைவ் டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதிலிருந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையவே கிடையாது. ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அதிகமாக எதில் கொஷின் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சென்சஸ். சென்சஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. சென்சஸ்லேருந்து எத்தனை கொஷின் கேட்குறாங்கன்னா மினிமம் ஒன் கொஷின்ஸ் கேட்டுறாங்க. ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இம்பார்ட்டன்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் கேட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல்ஸ் கொஷின் கேட்குறாங்க. ஷெடியூல்ஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா அட்டவணைகள், இதில் வந்து கொஷின் கேட்குறாங்க. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரசிடென்ட்டும் லோக்சபா ராஜ்யசபா இவங்களை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஷின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதற்கடுத்து முக்கியமானது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து founders and last rulers of dynasties. ஒரு பேரரசினுடைய முதல்ல தோற்றுவித்தவர் யாரு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த பேரரசு முடியும் போது யார் வந்து அரசராக இருந்தாங்க அப்படின்ற வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமான சண்டைகள், முக்கிய போர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து I N C, so first I N C session எப்போ நடந்தது, ஸோ முப்பதாவது ஐஎன்சி செஷன் எப்போ நடந்தது. ஸோ அதுக்கடுத்து ஒத்துழையாமை இயக்கத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதுக்கடுத்து புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்குறாங்க. Famous temples and its location. So அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இம்பார்ட்டன்ட் ஃபோர்ட்ஸ் அண்ட் பேலசஸ். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா first ever Indian and world. So அதுக்கடுத்து சூப்பர்லேட்டிவ்ஸ் ஆஃப் இந்தியா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஸோ அறுபத்தஞ்சு டாபிக்ஸ் இருக்குது. இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ் மீடியத்துலேயும் வரும். எதில் வரும்? தமிழ் மீடியத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்டி ஃபைவ் டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிரத்யேகமான முறையில் உங்களுக்கு தமிழ்லேயே என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ தமிழில் பாருங்கள், சேம் ஃபஸ்ட்டு இந்தியாவினுடைய தேசிய சின்னங்கள், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள் சின்னங்கள், அதுக்கடுத்து அண்டை நாடுடனான இந்தியாவின் எல்லைகள், இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு தமிழ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் இருக்குது. ஸோ எங்ககிட்ட அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது காம்போ புக்கும் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? காம்போ புக் வந்து both Tamil medium and English medium ரெண்டுத்துக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ தமிழ் மீடியத்துக்கான புக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுதான். ஓகேங்களா? So Tamil medium four books அவைலபிளாக இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து English medium. So English medium வந்து பார்த்தீங்க அப்படின்னா static G K general knowledge. So அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ரீசனிங் வரும். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜென்ரல் அவேர்னஸ். இந்த நாலு புக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படின்ற மாதிரி அஞ்சு புக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இதற்கு முழுக்க முழுக்க என்ன கிடையாது, உங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் கிடையாது. ஸோ எவ்வளோ ருபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் ருபீஸ். ஓகே, ஸோ இதுக்கு நீங்கள் காண்டாக்ட் நம்பர், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அந்த காண்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். Seven two double zero four double zero three nine five or three nine eight அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய குவாரிஸ் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேட்டுக்கோங்க. ஸோ இந்த புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தேர்வுக்கு படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கி பயன்பெறுங்க, வெற்றி அடையுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.